அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் காஞ்சிபுரம் அருள்மிகு ஏகாம்பரநாதர் திருக்கோயிலோட நடை திறக்கும் நேரம் மற்றும் பூஜை நேரங்களை பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். காஞ்சிபுரம் அருள்மிகு ஏகாம்பரநாதர் திருக்கோயில் பஞ்சபூத ஸ்தலங்கள்ல நிலத்திற்குரிய ஸ்தலமா போற்றப்படுகிறது. இந்த கோயில் தினமும் காலை ஆறு மணிக்கு நடை திறக்கப்பட்டு பனிரெண்டு முப்பது மணிக்கு நடை சாற்றப்படுகிறது. மீண்டும் நான்கு மணிக்கு, அதாவது மாலை நான்கு மணிக்கு நடை திறக்கப்பட்டு இரவு எட்டு முப்பது மணி வரைக்கும் பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுறாங்க. திருவிழா காலங்கள்ல பூஜை நேரங்களும் நடை திறக்கும் நேரமும் மாறுதலுக்கு உட்பட்டது அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. தினமும் காலை ஆறு மணிக்கு கோ பூஜை நடைபெறுகிறது. காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரைக்கும் உஷகால பூஜை நடைபெறுகிறது. காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரைக்கும் காலசந்தி பூஜையும், மதியம் பதினொன்று முப்பதுக்கு உச்சிக்கால பூஜையும், மாலை நான்கு மணிக்கு சிறுகால சந்தி பூஜையும் நடைபெறுகிறது. மாலை ஐந்து முப்பது மணிக்கு சாயரட்சை பூஜையும், இரவு எட்டு முப்பது மணிக்கு அர்த்தஜாம பூஜையும் நடைபெறுகிறது. இந்த நேரம் திருவிழா காலங்கள்ல இந்த நேரம் மாறுதலுக்கு உட்பட்டதுங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான கோயில்கள் நடை திறக்கக்கூடிய நேரங்கள் பற்றின பதிவு நம்ம சேனல்ல பதிவிடப்பட்டிருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.